வணக்கம் நேயர்களே, News and views வழியாக உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. சில முக்கிய நிகழ்வுகள் குறித்த நம்முடைய பார்வையினை News and views வழியாக நாம் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் karnataka அரசு ஒரு மசோதாவை அமைச்சரவையின் மூலமாக ஒப்புதல் அளித்து அது குறித்த தகவல்கள் வெளியானது. அந்த மசோதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மசோதாவுடைய பெயர் the Karnataka state employment of local candidates in the industries, factories and other establishment bill 2024. இதான் அந்த மசோதாவினுடைய பெயர். அதாவது karnataka மாநிலத்தில் தொழில் நிறுவனங்கள், அந்த தொழிற்சாலைகளில் அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகளுக்கு, கன்னடர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு சட்டம் அது. அமைச்சரவை கடந்த 15ஆம் தேதி அதற்கு ஒப்புதல் கொடுத்தது. அதற்கு பிறகு பல்வேறு எதிர்வினைகள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் இந்த சட்டத்திற்கு எதிராக பல்வேறு விஷயங்களை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அங்கே IT sector அப்படிங்கிறது வந்து இவங்க பலம் பொருந்திய ஒன்றாக karnataka மாநிலத்தில் இருக்குது. அந்த தரப்பிலிருந்து அதே போன்று மற்ற தொழில் நிறுவனங்களிலிருந்தும் கூட எதிர்வினைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அந்த எதிர்வினைகளுக்கு பிறகு இது பரிசீலனை செய்யப்படும் அப்படிங்கிறத அறிவிப்பை karnataka முதலமைச்சர் siddaramaiah அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது அவர்கள் சொன்ன விஷயம், நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய பணிகள் அப்படின்னு சொன்னா அந்த நிர்வாக ரீதியிலான பணிகள்ல 50% கன்னடர்கள், அதே போன்று மற்ற பணிகள் 75% கன்னடர்களுக்கு முன்னுரிமை தரப்பட வேண்டும். அதே போன்று இந்த சிடி பிரிவுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பணிப்பிரிவுகளில் 100% கன்னடர்கள் தான் அப்படிங்கிறது தான் அந்த மசோதாவினுடைய முக்கியமான அம்சம். பல்வேறு கூறுகள் இருக்குது, அதுல முக்கியமான அம்சம் அப்படிங்கிறது இதுதான். இதற்கு எதிர்வினைகள் வந்த பிறகு இது பரிசீலனை செய்யப்படும் என்ற அறிவிப்பை karnataka அரசு தெரிவித்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் கூட இந்த சட்டம் என்பது திரும்ப பெறப்படவில்லை, இது தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, திரும்ப பெறப்படவில்லை, அதுல சில திருத்தங்கள் கேட்டிருக்கிறார்கள், அந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு நிச்சயமாக இது நடைமுறைக்கு வரும் என்று அவர் தொழில்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எனவே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு முன்னுரிமை என்கின்ற அந்த மசோதா இங்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பேசப்பட்டது இந்த வாரத்தில். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் கூட திமுக அரசு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இது போன்றது ஒரு உத்தரவாதத்தின் வாக்குறுதியை கொடுத்ததும் நாம் இங்கு நினைவு கூறத்தக்கது. எனவே இது ஒரு குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அமைப்புகளாகட்டும் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள், பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அப்படிங்கிற அந்த முழக்கத்தினை தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக கூட karnataka அரசினுடைய இந்த சட்டத்தை நாம் பார்க்க முடியும். இதற்கு முன்பும் கூட இது போன்ற ஒரு சட்டத்தினை அவர்கள் நிறைவேற்றினார்கள். ஆனாலும் கூட அதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பெறவில்லை அப்படிங்கிறது உங்க நினைவு கூறத்தக்கது. ஏன்னா அங்கு சொல்லப்படக்கூடிய ஒன்று ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 19வது பிரிவை மீறுவதாக இருக்கிறது என்ற ஒரு குரலும் அப்போது ஒலித்தது. எனவே இந்த விஷயங்கள் மண்ணின் மைந்தர்களுக்கு அந்த மாநிலத்தில் முன்னுரிமை என்கின்ற இந்த விஷயம் பெரிய அளவில் விவாதிக்கப்பட்ட ஒன்றாக இந்த வாரத்தில் இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக ஒரு பொருளாக தமிழக ஊடகங்களில் பேசப்பட்ட ஒன்று, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இண்டெக்ஸ் 2023-24. இது வந்து என்ன சொல்றது, ஐநா மன்றத்தினுடைய அந்த வழிகாட்டுதலின்படி, அதாவது நிலைத்த வளர்ச்சி குறியீட்டு தரவரிசை இருக்குது பார்த்தீங்களா, அது குறித்த அந்த பட்டியலை Niti aayog அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த தரவரிசை பட்டியலில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக tamil nadu பல்வேறு செக்டார்கள், பல்வேறு அவர்கள் ஒவ்வொரு துறை ரீதியாக சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள்ல tamil nadu பல துறைகளில் முன்னணி பெற்றிருப்பதை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓவராலாக இந்த ஒட்டுமொத்த நிலைத்த வளர்ச்சி சொல்கிறோம், அதாவது நிலைத்த வளர்ச்சி குறியீட்டு தரவரிசையில் பார்க்கின்ற பொழுது ஓவரால் ஒட்டுமொத்த மதிப்பீட்டில் உத்தரகாண்ட் முதலிடத்துல இருக்குது, இரண்டாவது இடத்துல கேரளம் இருக்குது, மூன்றாவது இடத்துல tamil nadu இருக்கிறது. ஆனால் வெவ்வேறு துறைகளில் பார்க்கின்ற பொழுது அது முன்னேறி வந்திருக்கிறது tamil nadu. அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து தேசிய அளவில் இருக்கக்கூடிய சராசரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேசிய அளவு சராசரியை காட்டிலும் பல துறைகளில் முன்னிலை பெற்றதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முதல் இடத்துல ஏழ்மை ஒழிப்பு அல்லது வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறதுல tamil nadu முதல் இடத்துல இருக்குது. அதே போன்று இந்த உயர்கல்வி, நம்முடைய கல்வி கட்டமைப்பு வசதிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கின்ற பொழுது tamil nadu கடந்த முறையை விட முன்னேறி இருப்பதையும் அங்கு இருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரங்கள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அடுத்தடுத்த நிலையில் முன்னேறி வருகிறது. குறிப்பாக கல்வி உள்கட்டமைப்பு வசதிகளில் நான் முன்பே சொன்னது போல ஏழ்மை ஒழிப்பில் முதலிடத்துல தமிழகம் இருப்பதையும் அந்த Niti aayog வெளியிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவர பட்டியல் மூலமாக நம்ம தெரிய வருகிறது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் கவலைக்குரிய விஷயமாக இருப்பது, அதாவது பின்தங்கி இருப்பது. பின்தங்கி அப்படின்னு சொல்றது வந்து அதிகமாக தற்கொலை அப்படிங்கிற பார்க்கின்ற பொழுது அதிக அளவில் அந்த அடுத்த நிலைனா கடந்த முறை சொன்னதை விடவும் அந்த புள்ளியில் அதிகமாக இருக்கிறது தற்கொலை. அதே போன்று சாலை விபத்துகளில், அதே போன்று பட்டியலினத்திற்கு மீதான அந்த குற்ற சம்பவங்கள், இந்த விஷயங்கள்லாம் பார்க்கின்ற பொழுது கடந்த முறையை விட tamil nadu அதிகமாக அந்த சம்பவங்கள் அதிகம் நிகழ்ந்த இடமாக tamil nadu இருக்கிறது. இது குறித்து கூட தகவல்களை கேட்கின்ற பொழுது சில விமர்சகர்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் தரப்பில் அல்லது செயற்பாட்டாளர்கள் கேட்கின்ற பொழுது ஏன் இது அதிகமாக இருக்கிறது என்று பார்த்தால் அந்த பதிவு செய்வது அப்படிங்கிறது, இப்போ தற்கொலை நிகழ்வு அப்படின்னா அதை முறையாக தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்படுகிறது. அதே போன்று தாக்குதலாகட்டும் அல்லது சாலை விபத்துகளாகட்டும் இது எல்லாமே வந்து முறைப்படி பதிவு செய்யப்படுகிறது, அது அதிக எண்ணிக்கையில் காட்டப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட சாலை விபத்துகளை தவிர்க்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளில் நம்ம இன்னும் வேகமாக செயல்படும். வேகமாக அப்படின்னு சொன்னால் சாலை விபத்து காரணமே வேகம்தான். ஸோ இந்த நடவடிக்கைகள் தடுத்து நிறுத்தக்கூடிய நடவடிக்கையில் வேகம் காட்ட வேண்டும் அப்படிங்கிறத இந்த புள்ளி விவரம் சொல்வதையும் பார்க்க முடியும். எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஒரு மூன்றாவது இடம். பல்வேறு துறைகளில் பல்வேறு செயல்பாடுகளில் தேசிய சராசரியை விடவும் tamil nadu முன்னிலை வகிக்கிறது அப்படிங்கிற விவரமும் இந்த NitiAayog வெளியிட்ட அந்த விவரப்பட்டியல் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அது குறித்த பல்வேறு உரையாடல்களும் இந்த வாரம் நிகழ்ந்ததை நாம் பார்க்க முடிகிறது. tamil nadu சார்ந்து பரபரப்பாக பேசப்பட்ட மற்றொரு விஷயம் மின்கட்டண உயர்வு. தமிழ்நாட்டில் மின்கட்டண உயர்வு ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி tamil nadu மின்சார ஆணையம் அறிவிப்பு செய்கிறது, மின் பகிர்மான கழகம். எனவே இது குறித்த தகவல்கள் வெளியான பிறகு எதிர்த்தரப்பிலிருந்து அல்லது எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து அல்லது பொதுமக்கள் தரப்பிலிருந்து இதற்கு ஒரு எதிர்வினை தொடர்ந்து ஆற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த மின்கட்டண உயர்வு என்பது குறிப்பாக நடுத்தர மக்களை பாதிக்கும் என்று பொதுமக்கள் தரப்பிலிருந்து, அதே போன்று தொழில் நிறுவனங்களிடமிருந்து பார்க்கின்ற போது இது எங்களுக்கு ஒரு கூடுதல் சுமையை தந்துள்ளது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மின்துறை சார்பாக அளிக்கப்பட்டுள்ள அந்த விளக்கத்தில் 20 முதல் 55 காசுகள், குறைந்தபட்சம் 20 காசு, அதிகபட்சம் 55 காசுகள் வரைதான் இந்த உயர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சதவீத அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது 4.83% இந்த உயர்வு மட்டும்தான் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விளக்கம் அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி மத்திய அரசினுடைய நிதியை நாம் பெறுவதற்கு அவர்கள் சொன்னது போல அந்த மின் கட்டண திருத்தத்தினை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவர்கள் ஆண்டுக்கு 2 முறை அந்த உயர்வை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அதை பின்பற்ற வேண்டிய, அந்த நிதியை பெறுவதற்கு இந்த விதிமுறையை பின்பற்ற வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கிறது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். என்பது 2022 மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அப்புறம் 2023 மின் கட்டணம் உயர்த்தப்பட்டாலும் கூட வீட்டு உபயோகிப்பாளர்கள் வீட்டு பயன்பாட்டிற்குரிய மின் கட்டணத்தில் எந்த உயர்வும் செய்யப்படவில்லை. ஆனால் அந்த 2024 ஜூலையில் பார்க்கின்றோம்னா இரண்டு தரப்புக்குமே செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மானியங்கள் தொடர்கிறது அப்படிங்கிற அந்த அறிவிப்பையும் அவர்கள், அதாவது மானியம்ங்கிறது விசைத்தறி தொழிலாளர்கள், விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய அந்த மின்சாரம் அதெல்லாம் மானியம்லாம் அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதே போன்று 100 யூனிட் வரை இலவச மின்சாரம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ 400 யூனிட் வரை 401லேருந்து 500, 501லேருந்து 600, 601லேருந்து 700, இதில் எத்தனை எத்தனை எவ்வளோ எவ்வளோ பைசா உயர்கிறது அப்படிங்கிற விவரத்தை தான் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த உயர்வு வந்து மிகப்பெரிய உயர்வு அல்ல என்று ஒரு பக்கம் நியாயப்படுத்தக்கூடிய முயற்சிகளும், நிச்சயமாக இது தங்களை பாதிக்கும் என்ற குரல்களும் இப்போது ஒலித்துக் கொண்டிருப்பதையும் நாம் இந்த வாரத்தில் பார்க்க முடிந்தது. நிறைவாக ஆளுநர் RN Ravi அவர்கள் தன்னுடைய பதவிக்காலம் நிறைவிடக்கூடிய தருவாயில தனக்கு மீண்டும் நீட்டிப்பு செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பிரதமர் மோடி அவர் சந்தித்தது, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது, மற்ற அமைச்சர்கள் எல்லாம் நேரடியாக சந்தித்ததையும் அது சம்பந்தமான செய்திகள் வெளியானதையும் பார்க்க முடிகிறது.
நாம் கேள்விப்பட்ட அளவிலே அவர் மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக டெல்லியிலே சில தகவல்கள் தெரிவிக்கின்றது. அவர் நேரடியாக சந்தித்து அதற்கான தன்னுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் எடுத்து கூறியதன் மூலமாக மீண்டும் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு தகவலும், இன்னொரு பக்கம் இங்கு ஆளுகின்ற அரசு திமுக அரசு வேறு ஆளுநரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலுவாக அங்கே வைத்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. எனவே இவர் பல சட்டங்களுக்கு சில மசோதாக்களுக்கு அதற்கான அனுமதியை கொடுப்பதிலே ஒப்புதல் தருவதிலே தேவையற்ற ஒரு காலதாமதத்தினை இந்த ஆளுநர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போன்று அரசு நடவடிக்கைகளிலே தலையிடக்கூடிய ஒரு விஷயத்தையும் தேவையற்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிப்பதிலும் இங்குடைய செயல்பாடுகளை முடக்குவதற்கான முயற்சிகளை அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆளுநர் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இங்கு இருக்கக்கூடிய அரசின் சார்பாக தெரிவிக்கப்படக்கூடிய தகவலும் இருக்கிறது. எனவே ஒரு பக்கம் இவர் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இங்கு ஆளுகின்ற அரசு இவர் அல்லாத வேறொரு நியமிப்பதற்கான முயற்சிகளில் மத்திய அரசுக்கு சில அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்ற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அது குறித்த அறிவிப்பு விரைவிலே வெளியாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நிறைவாக இந்த வாரத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் திரு yogi adityanath குறித்த பல்வேறு தகவல்கள், பல்வேறு செய்திகள் நிரம்ப கிடச்சு. ஏன்னா அவர் மீதான அந்த அதிருப்தி, குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு உத்தரப்பிரதேசனுடைய முதல்வர் மாற்றப்படக்கூடும் என்கிற தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அவரும் பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக உத்தரப்பிரதேசனுடைய துணை முதல்வராக கூடிய கேசவ பிரசாத் மௌரியாவுடைய பல்வேறு சமூக வலைதள பதிவுகள் இதையெல்லாம் உறுதிப்படுத்தும் விதமாக இருந்தது. அவர் என்ன சொன்னார்னா, நான் முதல்ல தொண்டன், அதுக்கப்புறம் தான் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதிவை சொல்றாரு. சில செய்தியாளர் சந்திப்புகளில் சில விஷயங்களை அவர் அரசு சார்ந்த சில விஷயங்களை முன்னெடுத்து சொல்றாரு. அதை தாண்டி பாஜகவினுடைய தேசிய தலைவர் திரு JP நட்டாவை அவர் நேரடியாக சந்தித்து பேசுகிறார். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் ஏற்கனவே திரு மோடி அவர்களுக்கும் yogi adityanath அவர்களுக்குமான அந்த உறவு என்பது, அரசியல் ரீதியான அந்த உறவு என்பது அந்த அளவிற்கு ஒரு சரியாக இல்லை என்ற ஒரு பேச்சும், அது என்னன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பே இருந்தது, மக்களவைத் தேர்தலுக்கு பின்பும் அங்கு கிடைச்ச அந்த ரிசல்ட், உத்தரப்பிரதேசத்தை பெரிதளவு நம்பியிருந்த பாஜகவிற்கு அங்கு கிடைத்த அடி, இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு மாற்றம் அங்கே தேவையாக இருக்கிறது. இன்னும் அங்கு தேர்தல், பேரவைத் தேர்தல் வருகின்ற பொழுது இந்த மாற்றத்தினை இப்போதே செய்தால் உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா எதிர்த்தரப்பிலிருந்து வலுவாக அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் எல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மாற்றம் நிகழும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே yogi adityanath என்பவர், yogi adityanath முதல்வர் yogi adityanath அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து அவர் மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்தி இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவு விவாதமாக கடந்த முறை இருந்தாலும் கூட இந்த வாரத்தில் அந்த விவாதம் என்பது பெரிய அளவில் இருந்ததை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. பல்வேறு நிகழ்வுகள் ஒரு சிலவற்றை நாம் News and views வழியாக இங்கே பதிவு செய்திருக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.